திருமுழுக்கு யோவானின் பிறப்பு நிகழ்வு, அந்த புதுமை, சக்கரியா என்ற அவருடைய தந்தை கடவுளை இறுதியாக புகழ்ந்துரைப்பது, இதையெல்லாம் நாம் வாசிக்க கேட்டோம். கடவுள் சொல்கிற வார்த்தை நிறைவேறும். அதை நம்புகிறவர்களுக்கு அது ஆனந்தம், புகழ்ச்சியாக மாறும். நம்பாமல் இருக்கிற பொழுது பல நேரங்களிலே அது தவமாக மாறிவிடும். சக்கரியாவின் வாழ்விலே அதுதான் நடந்தது. அது ஒரு அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்பதை விட அந்த நாட்களிலே அவர் கடவுளை நினைந்து சிந்தித்து கொண்டிருந்திருக்க வேண்டும். தூதர் சொன்னதையெல்லாம் மீண்டும் அசை போட்டு கொண்டிருக்க வேண்டும். வயதான தன் மனைவி குழந்தை பெற்றெடுக்கப் போவது அதிசயம் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். இவருக்கு திருமுழு யோவான் என்று பெயரிட வேண்டும் என்று அவர் பலகையிலே எழுதிய பொழுது நா கட்டவிழ்ந்து புகழ் பாடுகிறார். முதல் வாசகத்திலே இறை வாக்கினர் வழியாக எலியா மெசியாவுக்கு முன் வருவார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சக்கரியாவுக்கு வானதூதர் சொல்கின்ற பொழுது, உம் மகன், இந்த குழந்தை எலியாவின் மனப்பாங்கை கொண்டுரைப்பான், இயேசுவுக்கு முன்னோடியாக இருப்பார் என்பதை முன்னறிவித்தது. பிற்காலத்திலே அது நிறைவேறியதையும் நாம் நன்கறிவோம். கடவுளுடைய வார்த்தை எப்போதுமே பலம் உள்ளது. நம்புவோம். நம்புகிற பொழுது வாழ்வு இருக்கும். ஒருவேளை கடவுள் நம்மோடு இருக்கிறாரோ இல்லையோ என்று சந்தேகப்பட்டு கொண்டிருந்தால் அந்த சந்தேகம் தெளிவாக கடவுளிடம் சரணடைவோம். இந்த மெசியா, இந்த இயேசு கடவுள் நம்மோடு, இம்மானுவேல். இதை நாம் நன்கறிவோம். இறைவன் நன்று வாழ்த்து பெறுவாராக.